மனுஷருக்குள்ளே ஒரு நாளும் நம்மை பெருமைப்படுத்தக்கூடாது. அப்படி நாம் பெருமைப்படுத்தினோமானால் கர்த்தருடைய பார்வையில அது அருவருப்பாய் காணப்படுகிறது. ரெண்டு நபர் ஜெபம் ஆலயத்துக்கு போறாங்க. ஒருவன் தன்னை தாழ்த்துறா, ஆண்டவரே பாவியாகி என் மேல் கிருபையா இருங்கப்பான்னு சொல்லிட்டு. ஆனா ஒருத்தை ஜெபம் பண்றா, நான் அவனை மாதிரி இல்லை, நான் தசமபாகம் செலுத்துறேன், ஆண்டவருக்கு நான் இதை செய்கிறேன்னு சொல்லி தன்னை மேன்மையாக அவன் காட்டினான். வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டான் என்று சொல்லி. லூசிபர் அவன் விழுந்ததற்கு காரணம் தனக்குள்ள ஒரு மேன்மையை அவன் ஏற்படுத்தினான், தள்ளப்பட்டான். இன்றும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனத்தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். ஒருவேளை அநேக காரியத்தின் நிமித்தமா நமக்கு பெருமை இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறாரு, அது கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பாய் காணப்படுகிறது.